Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் பற்றின ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் புதிதாக விண்ணப்பம் எப்போ கொடுக்கலாம், இந்த விஷயம் வந்து மீண்டும் மீண்டும் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மேல்முறையீடு செய்த மகளிர் அனைவருக்குமே, அதாவது பதினோரு லட்சத்தி எண்பத்தி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விண்ணப்பதாரர்கள் மேல்முறையீடு செஞ்சுருக்காங்க. ஸோ இவங்க அனைவருக்கும் இந்த பணம் எப்போ கிடைக்கும் அப்படின்றது மீண்டும் மீண்டும் நிறைய பேர் கேட்குற விஷயமா இருக்குது. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த விஷயங்கள் பற்றி அமைச்சர் வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான செய்தி என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் மற்றும் கவர்மெண்ட் ஸ்கீம் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் தமிழக அரசு அறிவித்தப்ப இரண்டு கட்ட விண்ணப்ப பதிவு முகாம் நடத்தப்பட்டு அதில் கிட்டத்தட்ட ஒரு கோடியே அறுபது லட்சத்துக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. அதில் விண்ணப்பம் ஏற்கப்பட்ட ஒரு கோடிக்கும் மேற்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கு செப்டம்பர் மாதம் முதல் மாதம் மாதம் இந்த குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் வந்து வழங்கப்பட்டது. ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதம், அதாவது ஜனவரி மாதம், இது வந்து ஐந்தாவது மாதம் இது. ஸோ இந்த ஜனவரி மாதத்தில் புதிதாக வந்து ரெண்டு லட்சம் பேருக்கு இந்த குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் வந்து தமிழக அரசு வழங்குறதா அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதன்படி பொங்கலுக்கு முன்னாலேயே வந்து, அதாவது ஜனவரி பத்தாம் தேதியே இந்த குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் மகளிருடைய வங்கி கணக்கில் வர வைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த புதிய பயனாளர்களுக்கும் இந்த மாதம் முதல், அதாவது ரெண்டு லட்சம் பேருக்கு மேல்முறையீடு செய்த பதினோரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேரில் ரெண்டு லட்சம் பேருக்கு வந்து இந்த மாதம் முதல் அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் ஆனது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ரூபாய் அவங்க அக்கௌண்ட்டுக்கு போட்டு சரிபார்த்து ஒரு சிலருக்கு பணம் வந்திருக்கு, அல்லது ஒரு சிலருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க இந்த மாதம் முதல் உங்களுக்கு பணம் வரும் அப்படின்ட்டு. ஸோ இது மாதிரியான ப்ராசஸ் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. இப்போ நிறைய பேர் கேட்குற விஷயம் என்ன இருக்குது, என்னவா இருக்குது அப்படின்னா, மீதமுள்ள மகளிர் அனைவருக்குமே, அதாவது மேல்முறையீடு செய்ததில் மீதமுள்ள மகளிர் அனைவருக்கும் பணம் எப்போ கிடைக்கும், அதே மாதிரி புதிதாக எப்போ விண்ணப்பம் கொடுக்கலாம், அந்த விண்ணப்ப பதிவு முகாம் நடந்தப்போ விண்ணப்பமே நாங்கள் கொடுக்க தவறிட்டோம், புதிதாக நாங்கள் எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு கேட்கக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அது பற்றின முக்கியமான செய்தி தான் இப்போ வெளியாகியிருக்கு. ஸோ கடந்த சில தினங்களுக்கு முன்னால் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய பல்வேறு ஊராட்சி ஒன்றியங்களில் நடைபெற்ற அந்த பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் விழாவில் கலந்துக்கிட்டு இருந்தார். ஸோ அந்த பொங்கல் பரிசு தொகுப்பு விழாவில் கலந்துக்கும் போது அவர் சொன்ன முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மேல்முறையீடு செய்த விண்ணப்பதாரர்கள், அதாவது விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டு மீண்டும் மேல்முறையீடு செய்த பதினோரு லட்சத்து எண்பத்தி ஐயாயிரம் விண்ணப்பதாரர்களில் அவங்களுடைய விண்ணப்பம் விரைவாக பரிசீலனை செய்கிறதுக்காக எட்டு தாசில்தார் மற்றும் நூற்றி ஒரு துணை வட்டாட்சியர் நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு.
ஸோ தமிழக அரசு ஏற்கனவே இந்த ஜனவரி மாதம் வந்து ரெண்டு லட்சம் பேருக்கு புதிதாக இந்த குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மேல்முறையீடு செய்த விண்ணப்பதாரர்களில் மீதமுள்ள விண்ணப்பதாரருடைய விண்ணப்பங்களை விரைவாக பரிசீலனை செய்கிறதுக்கு அப்படின்னு புதிதாக எட்டு தாசில்தார் மற்றும் நூற்றி ஒரு துணை வட்டாட்சியர் நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த பரிசீலனை பணி பரிசீலனை செய்யக்கூடிய பணி அப்படிங்கிறது விரைந்து முடிக்கிறதுக்கான முயற்சியில் தமிழக அரசு இறங்கியிருக்காங்க. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் மேல்முறையீடு செய்த பதினோரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் விண்ணப்பதாரர்களில் தகுதியுள்ள அனைவருக்கும் நிச்சயம் வந்து இந்த குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமானது விரைவில் வழங்கப்படும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமில் விண்ணப்பிக்க தவறியவர்கள் புதிதாக விண்ணப்பம் கொடுக்கறது பற்றின அறிவிப்பும் இந்த ஜனவரி மாதத்தில் வெளியாகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ அது அறிவிக்கப்பட்டு பெறப்படக்கூடிய விண்ணப்பங்கள் அப்படிங்கிறது பரிசீலனை செய்யப்பட்டு புதிய விண்ணப்பதாரர்களுக்கும் விரைவில் இந்த குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமானது வழங்கப்படும். ஸோ நீங்கள் வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமில் விண்ணப்பம் கொடுத்து விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டு மேல்முறையீடு செய்த விண்ணப்பதாரராக இருந்தாலும் சரி, அல்லது விண்ணப்பம் கொடுக்க தவறி மீண்டும் எப்போ புதிதாக விண்ணப்பம் கொடுக்கலாம் அப்படின்னு காத்திருக்கக்கூடிய விண்ணப்பதாரராக இருந்தாலும் சரி, அடுத்தடுத்து அதாவது ஜனவரி மாதத்தில் வந்து இரண்டு லட்சம் பேருக்கு புதிதாக வழங்கப்பட்டிருக்கு. அதுபோக மே மீதமுள்ள மேல்முறையீடு செய்த விண்ணப்பதாரர்களுக்கு பரிசீலனை விரைவாக நடக்கிறதுக்கான அந்த புதிய அலுவலர்கள் இந்த மாதம் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அதுபோக இந்த மாதத்தில் புதிய விண்ணப்பம் கொடுக்கறதுக்கான அறிவிப்புகளும் வெளியாகலாம் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ அந்த இரண்டு விதமான விண்ணப்பதாரர்களுக்கும் மேல்முறையீடு செய்தவர்களுக்கும் சரி, புதிய விண்ணப்பம் கொடுக்கணும் அப்படின்னு காத்திருக்கிறவங்களுக்கும் சரி, ஸோ இந்த மாதத்திலே உங்களுக்கு விரைவில் உங்களுக்கான அந்த தீர்வு, அதாவது இந்த மேல்முறையீடு செய்வதற்கான தீர்வும் சரி, புதிய விண்ணப்பம் கொடுப்பதற்கான வாய்ப்பும் சரி, இந்த மாதத்துக்குள்ளே உங்களுக்கு வழங்கப்படலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமுக்காக புதிதாக துணை வட்டாட்சியர் மற்றும் தாசில்தார் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறதுனால இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கும் பணி அப்படிங்கிறது விரைவாக நடந்து தகுதியுள்ள அனைவருக்கும் இந்த குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமானது விரைவில் கிடைக்கும் அப்படின்னு நாம் எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் மற்றும் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.